போகிறோம். ஆரம்பிக்கலாமா? எண்ணெயை சூடு பண்ணிக்கிட்டோம்.
புடிச்சிக்கிட்டு தான் நிக்கிறேன்.
எண்ணெய் சூடாகிறதுக்காக போட்டிருக்கோம். நாம் வந்து என்ன போட போகிறோன்னா வெங்காய பஜ்ஜி தான் போட போகிறோம். இதுக்கு முன்னாடி மீன் பொரித்து வச்சாச்சு. இன்றைக்கி அம்மா பண்ணத்தில் கரண்ட் இல்லாதனால கரண்ட் இல்லாதனால கொஞ்சம் இருட்டாக இருக்குது. இந்த பாருங்கள், தயாராகிடுச்சு.
உரைச்சிச்சுன்னா எனக்கு தெரியும், நான் பச்சை மிளகா.
இப்போ வந்து எண்ணெய் சூடாக ஆகிறதுக்கு தயாராக இருக்குது. இங்கே பாருங்கள், நம்ம என்ன பண்ண போகிறோம்னா முதல்ல கார போண்டா போட போகிறோம். ஓகேங்களா? கார போண்டாக்கு என்னென்ன சேர்த்துருக்கேன்டா, ஒரு பஜ்ஜி மாவு, அதுக்கு வெங்காயம் எல்லாம் போட்டிருக்கோம். இப்போ தான் கொஞ்சம் எண்ணெய் சூடாகிட்டு இருக்கு.
நான் கரண்ட் இல்லாதனால இந்த மீன் பஜ்ஜியெல்லாம்
ரெடி ஆகிட்டுருக்கு. இது வந்து மூடி வைக்கிறோம். இன்னும் சூடாக இன்னும் இன்னும் சூடாகலை, ஓரளவுக்கு இப்போ தான் ரெடி ஆகிட்டு இருக்கு. இது ஆப்ப ஆப்ப எங்க இப்போ தான் சூடாகுது முதல் முறையாக
என் மூஞ்சி எடுத்துட்டு
தயாராகும்.
பொரிச்சு எப்பயாவது போடுறதுக்கு ஒரு சட்டியையும் எடுத்துட்டு வந்து.
ஆமாம், பொரிச்சு போடுறதுக்கு சட்டி எடுத்து தயாராக இருக்கும். இன்னும் சூடாகலை. மருமகளுக்காக ஸ்பீடாக போடுறோம். இன்றைக்கி ஆர்வமாக இருக்காங்க, உற்சாகமாகவும் இருக்காங்க.
அந்த குட்டி போய் ஜங்களுக்கெல்லாம் ஜங்களுக்கெல்லாம் பங்களுக்கெல்லாம் கேட்டுட்டு அதான்.
இன்னும் சூடாகலை எண்ணெய் இப்போ தான் சூடு வருது. சின்ன பஜ்ஜா சின்ன சின்ன பஜ்ஜி போடலாமா பெரிய பஜ்ஜி போடலாமாங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள்.
பாப்பா.
ஆஹா, மனம் அருமையாக இருக்கும் நண்பர்களே. ஆ ஓகே நண்பர்களே, சூடாயிருச்சு. முதல்ல முதலாவதாக ஒரு பஜ்ஜி போடுறதுக்கு தயாராக இருக்கும். கொஞ்சம் தண்ணி அதிகமாக போனனால கொஞ்சம் கொல கொலன்னு இருக்கு. ம் இப்போ என்ன பண்ண போகிறேன்னா முதல் முறையாக போடுறோம். அங்கே பாருங்கள் நண்பர்களே, அருமையான முறையில் பொரியுது.
முதல்ல ஒரு பஜ்ஜி போடுறோம். முப்பத்தி மூணு பேர் பார்க்குறா. ம் இரண்டாவதாக ஒரு பஜ்ஜியை தூக்கி போடுறோம். பாருங்க நண்பர்களே, எவ்வளோ அழகாக பொரியுது அப்படிங்கிறத. ஒரு சட்டிக்கு மூணு தான் வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு டவுட் வரும். ஆனால் இது நம்ம வீட்டில் இருக்கனால சின்ன சட்டி தான். கடுமையான முறையில் வளர்த்திக்கிட்டு இருக்கு. இதில் வெங்காயம்லாம் வெங்காயம்லாம் நான் தான் ஒட்டினேன், வெட்டினேன்.
லைவ்ல போய் யாமேருமா லைவ்ல போய் கொஞ்சம் விளையாடிட்டா வெங்காயம்லாம் நான் தான் ஓட்டுனேன். லைவ்ல போட்டுக்கிட்டு வெங்காயம்லாம் நான் தான் ஓட்டுனேன். வடக்கத்தில இது கொண்ட குழம்பு நண்பர்களே. ஐசு கீழே பார்க்கலடி,
புடி சரி, இது எப்படி? ஓ
ம்.
இது இங்கே அடி போடுறதுக்கு. பாருங்க நண்பர்களே, நல்லா பொரிஞ்சிக்கிட்டு இருக்கு. இப்போ இருட்டாக இருக்கனால தான் இப்போ உங்களுக்கு வந்து தெரியலை. இது தண்ணி அள்ளி தான்
ஆனா கழுவுல
அருமையாக போட்டிருக்கோம், பொரிஞ்சிக்கிட்டு இருக்கு. கழுவுறதுக்கு தண்ணி இல்லை.
பரவாயில்ல பாக்குறாள் ஐயோ.
பரகான பார்த்துட்டு இருக்கேன். இதா இவ்வளோ பெருசாலாம் போடக்கூடாது, கொஞ்சம் பச்சை மிளகா கொஞ்சம் கிடக்குமே.
இது பச்சை மிளகா இல்ல?
மூணு கிடந்துச்சு, ரெண்டு எடுத்து போட்டாச்சு. உப்பு போதுமான்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா புளி நார் அடிச்சு வச்சிருக்கேன்.
நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு நாம் என்ன எடுத்துக்கிட்டோம்னா பஜ்ஜி மாவு, வெங்காயம், அப்புறம் பச்சை மிளகாய். இதுக்கு வந்து டை நம்ம சேர்க்கலை, நம்ம இயற்கையான முறையில் தான் பொரிக்கிறோம். அதை பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத.
பச்சை மிளகா இருக்கா?
பாவம் அவ வந்து தென்னத்துக்காண்டி அவளை
அப்பா நான் நினைச்சிட மாட்டேன், அவ்வளவுதான் நினைப்பேன்.
ஓ இல்லை தானே போ.
இல்ல, அதனாலதான் இந்த இது இந்த பேர் போட்டு அது திட்டுவாளா?
லைவ் ஓடிக்கிட்டு இருக்கு, திட்டுவாடோ.
உனக்கு எல்லாமே வேணுமோ? ஆ, கொஞ்சோனே வேணும்.
இல்ல கொஞ்சம் தான்.
நீங்க போவே அதுக்கு நான் வந்துட்டேன்.
முத முத இந்த பஜ்ஜியை வந்து டேஸ்ட்டு போகிற பார்க்க போகிறது யார் அப்படிங்கிறன்னா என்னோட சகோதரி ஃபெமினா அவர்கள் தான் பார்க்க போகிறாங்க.
இல்லைன்னா வரமாட்டேன். அதுக்கப்புறம்
ஃபெமினா அவர்கள், நீங்கள் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
சொல்லுங்க.
சூடு ஆற போடுங்கள்.
முதல் ரவுண்டு வந்து வந்துருச்சு. அதில் உள்ள அந்த சிறு சிறு தானியங்களை எல்லாம் எடுத்து காமிக்கிறேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ அளவோ எவ்வளோ வா எம்மி கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டும் நல்லா இருக்கு. நண்பர்கள், அடுப்பு எரிஞ்சது குறைஞ்சிருச்சு நண்பர்களே. இப்போ வந்து இது வந்து காராபூவந்தின்னு சொல்லுவாங்க. இது பார்த்துருக்கீங்களா? அடுத்ததாக ரெண்டாவது ரவுண்டு போட போகிறோம் நண்பர்களே. அது எந்த அளவுக்கு போடணும் அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள்.
சின்னதா போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். சின்ன சின்ன துகள்களாக போடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஃபர்ஸ்ட் நீங்க கையை
ம் பாருங்கள், அடுத்தது வந்து நம்ம சின்னதாக போட போகிறோம். சின்னதாக தான் போட போகிறோம்.
என்னடி கலரே இல்லை, கொஞ்சம் நான் டேஸ்ட் பண்ணிட்டு
அடுத்தா இவ்வளோ பெருசாவுமே போடுவாங்க போல.
இல்லை, அது ஃபஸ்ட்டு உள்ளது அப்படி தான் போடணும் நண்பர்களே. இது வந்து ரெண்டாவது எல்லாமே இப்போ சின்னதாக போட்டிருக்கோம் பாருங்கள்.
அதான் சொல்றேன்.
ஏ உப்புலாம் நல்லா தான் இருக்குது நண்பர்களே. இன்றைக்கி நாம் வந்து ட்ரை பண்ணுறோம். மழைக்கும் அதுக்குமா கரண்ட் வேறு இல்லை. இல்லாட்டி நான் வந்து கிருஷ்ணாஜி பண்ண போகிற வேலை இருந்துச்சு நண்பர்களே. கரண்ட் இல்லாதனால வெளியே போகாத சூழ்நிலை வரல. உப்பு கொஞ்சம் கம்மியாக தான் நண்பர்களே இருக்கு.
கொஞ்சம் போட்டீங்க.
ஆ அருமையாக இருக்குது.
ம் சூப்பர் நண்பர்களே. வாவ், இந்த மாதிரி நான் சாப்பிட்டதே இல்லை.
யூடியூப்ல கமெண்ட்
போதும், கொஞ்சமா கொஞ்சமா. எவ்வளவு அருமையாக அழகாக வெந்து கொண்டிருக்கிறது.
நைஸ் ட்ரோன் போட்டு.
செம்மையா இருக்குது. வாவ், இந்த மாதிரி நான் சாப்பிட்டதே கிடையாது.
கலர் இல்லாதனால தான் அப்படி தெரியுது உங்களுக்கு. கலர் பொடி போடுறது தவறு அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன்.
ரைஸ் எப்படி இருக்குது?
மம்மி ம் ஓகே. இப்போ நம்மளோட இந்த ரெசிபியை பார்க்குறதுக்காக நம்மளோட வளர்ப்புலாம் வந்திருக்கு பாருங்க.
என்ன தக்காளி?
அடுத்த கட்டமா ஸ்லோவாக இருக்கோ.
தக்காளி.
முதல்ல போட்டது வந்து உப்பு பத்தலை நண்பர்களே, அதுக்கப்புறம் இப்போ சரி செஞ்சாச்சு.
இந்த அதுல இருக்குது.
ம் அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுருந்தோம், அதனால் பொரியறதுக்கு சிரமமாக இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் ஹையாக மாற்றிட்டோம், நல்லா பொரியுது. இது உருண்டை வர மாட்டேங்குது நண்பர்களே, அதுக்கு என்ன சேர்க்கணும் அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள்.
அது அடுத்தது எதுவும் பேச வந்து ஓடிட்டா ஜஸ்டி.
கத்தாதீடா. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க. இதுக்கு என்னென்ன போட்டோம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன் வரிசையாக.
ம்.
முதலாவதாக என்ன போட்டோம்னா பஜ்ஜி மாவு போட்டோம். ஆச்சி பஜ்ஜி மாவு முப்பத்தஞ்சு ரூபா ரேட்டு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெங்காயம், சின்ன பல்லாரி தான் போட்டோம். இந்த மழைக்கும் அதுக்கும் நல்லா இருந்துச்சு. ம் அங்கே கொடுங்க, அவன் சாப்பிட்டேன்.
போடு போட்டு எல்லாமே
ஏன் நல்லா தானப்பா இருக்கு.
நல்லாதான் இருக்கு பேரு.
ம் அப்போ ஏன் உங்கள் உப்பு இல்லைங்க?
நீயும் தானே சொன்ன.
ம் அந்த தட்டை கொண்டுட்டு வாங்க.
போதும்.
மொதல் ஒரு ரோடு போனது காலியாயிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருக்குது. உங்களோட ஃபீட்பேக்கை வந்து கமெண்டில் சொல்லுவாங்களாம். இந்த பாருங்க, கடைசியில் ஒன்று தான் மிச்சம். ஆ
வேகவே
எது திண்டு புட்டு வேகலையா நண்பர்களே? இப்படி தான் சொல்லுவாங்க நண்பர்களே, நீங்கள் செய்யாதீங்க. இதே வந்து அவங்க போட்டு வேகாமல் மாவாக இருந்தாலும் என்ன சொல்லுவாங்கன்னா நல்லா இருக்குன்னு தான் நம்ம சொல்லணும். இல்லைன்னா சண்டை வந்துடும்.
நல்லா இருக்கு.
வீட்டில் சகோதரியாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, நல்லா இருக்குன்னு சொல்லணும். ஆனால் நம்ம அதே போட்டாலும் அவங்களுக்கு நல்லாவே இருந்தாலும் நம்மளை வந்து நம்ம வந்து எப்படின்னா குறை சொல்லுவாங்க.
நல்லா கலக்கி விட்டு போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். உப்பு போட்டுருக்கு.
நம்மளே போட்டாலும்
லைவுக்கு லைவ்ல இப்படி போயிட்டு இருக்கீங்க.
என்ன பண்ணணும்டா, அதுக்கு தான் நம்ம கடையில் போண்டா வாங்கி கொடுத்துட வேண்டியது தான்.
இந்த அந்த அவ்வளோ.
இங்கே போட்டு கொடுக்குறத விட நம்ம கடையில் காசு கொடுத்து வாங்கி கொடுக்குறது தான் கொஞ்சம் தேவை ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஷிஃப்ட்டுக்கு நாலு போடுறோம் ஃப்ரெண்ட்ஸ். நாலு, இதோட அஞ்சாவது போடலான்னு இருக்கோம்.
எப்படி இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்?
முட்டை போட்டு
முட்டை முட்டை இருக்கா? ஓ, அவிச்சு போடணுமா?
இல்லை கலக்கி விட்டு போட்டு விட்டுருங்க. சரி, குட்டி குட்டியா போட்டாங்கன்னா எல்லாரும் தின்னாங்க. ஆனா
எல்லாம் பிடிச்சிக்கிருக்கு தனித்தனியாக போட்டு.
போது லைவ்ல அமுச்சு.
சரி போதும், லைவ் அமர்த்து. நான் வந்து போடுறேன் அடுத்தது.
ஃப்ரெண்ட்ஸ் என்னோட திறமையை வெளிக்காட்ட விட மாட்டேங்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அமர்த்தி வை ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் பாரு, இந்த சின்ன குட்டி சுத்தம் வேறு இதை கேட்டு கத்துது ஃப்ரெண்ட்ஸ்.
அவன் மாமா போட்டுதாவ.
உன் மாமா போட்டதுனால இப்போ இந்த சுவையெல்லாம் இதை காட்டுது.
டே அது லைவ்ல போகும், பேசாமல் இருங்க ஃப்ரெண்ட்ஸ். நண்பர்களே அஞ்சு இந்த தடவை போட்டிருக்கோம். நல்லா அருமையாக புரியுது, சூப்பராக புரியுது ஃப்ரெண்ட்ஸ்.
ஐயோ கேக்குது மரா.
iyarkaiyai rasippavan ஒண்ணுதானே வரும்.
ரெண்டு வேணுமா? இல்ல முடிஞ்சு. ஓ முடிஞ்சிச்சுமா?
கார போண்டான்னு சொன்னா நல்லா இருக்கும். கலர் இல்லாத போண்டான்னு சொன்னா.
கலர்லாம் போடக்கூடாது. ம்
முடி அடுத்த ஷிஃப்ட் முடிஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ரவுண்டு ஓடி இருக்கு. நல்லா அருமையாக வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். லைட்டு ஃப்ரெண்ட்ஸ், கரண்ட் இல்லாதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் இப்படி இருக்குது. இல்லாட்டினா என்னோடய ஃபோன் தெளிவாக இருக்கும். கவலைப்படாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். பாக்கெட்டில் வச்சுக்கிறேன். ஆ அடுத்த அடுத்த தாங்க
அதை எடு எடு.
எடுக்கிறதுக்கு இதை தாங்கப்பா.
அந்த அதான் இருக்கா?
லைட் லைட் பிடிங்கம்மா, சீக்கிரம் வாங்க.
இந்த பக்கத்துல.
ஓகே நண்பர்களே, இது வந்து மூணாவது ரவுண்டு.
ஃப்ரெண்ட்ஸ், உப்பு பத்தல ஃப்ரெண்ட்ஸ்.
லைட்டாக பிடிங்களாட்டா. சரி ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் சதி சதி பண்ணுறாங்க. அடுத்த வீடியோவில் சந்தி.